உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த மே மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கின்ற முப்பது நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், பதினோராம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனி கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக கன்னிராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ஒரு புதன் தான் உங்களுக்கு தொழிற்சான அதிபதியாகவும் வருகின்றார். உச்சபலம் அடைந்த சூரியனோடு இணைந்து ராசிக்கு எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். உங்கள் தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார் உங்கள் ராசிநாதன். உச்சபலம் அடைந்த சூரியனும் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் பன்னிரண்டு குடையவனாக வருகின்றார்.
நிச்சயமாக உங்களுக்கு எதிர்பாராத வகையிலே ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலியமாகவோ அல்லது நீங்கள் இதுவரை நீங்கள் கொடுத்துவிட்டு கைக்கு வராமல் இருந்து வந்த பல ஆண்டுகளாக நீங்கள் கேட்டும் கிடைக்காமல் இருந்து வந்த தொகைகள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதுவும் உங்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு முன்பே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு நூற்றுக்கு இருநூறு சதவிகிதம் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பணம் என்பது, அல்லது கொடுத்துவிட்டு வாங்க முடியாமல் இருந்த நகை என்பது, அல்லது உங்களது தாய் தந்தையருடைய சொத்துக்களை பிரித்து கேட்டு நீங்கள் பிரச்சனையாக செய்து வந்த ஒரு விஷயம் என்பதெல்லாம் கைகூடி வருகின்ற பதினைந்தாம் தேதிக்கு உள்ள உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கைகளிலே வந்து சேர்ந்து உங்களது வீட்டிலே அந்த பணம் தங்கப் போகின்றது, அந்த நகை தங்கப் போகின்றது, அந்த சொத்து பத்திரங்கள் உங்கள் வீட்டிலே வந்து உங்களது அலமாரியில் இருக்கப் போகின்றது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம் இந்த பணபரஸ்தானத்திலே உங்கள் ராசிநாதனும் உச்சபலம் அடைந்த சூரியனும் இணைந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பது என்பது மிகுந்த விசேஷமான அமைப்பு. அதே நேரத்திலே ஏதேனும் ஒரு வகையிலே வெளியில் இருந்து எதிர்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். அந்த எதிர்ப்புகளை சமாளிப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. காரணம், உங்கள் ராசிக்கு மூன்று கூடையவன் செவ்வாய் உங்களுக்கு மனதைரியத்தையும் ஒரு ஆரோக்கியமான ஒரு வீரியத்தையும் தரக்கூடியவர். எதையும் சா சாதித்து சமாளிக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடியவர் செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பது என்பது அந்த தன்னம்பிக்கையை கொஞ்சம் அசைத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். எந்த நோய்க்கும் மருந்து இருக்கிறது, எந்த தோஷத்திற்கும் பரிகாரங்கள் இருக்கிறது. அதனால் செவ்வாய்க்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை நீங்கள் செய்ய வேண்டும். செவ்வாய்க்கு செவ்வாய் சனிசாரம் பெற்று அமர்ந்திருப்பதால் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவானுக்கு நீங்கள் அந்த பூஜைகளை செய்து வந்தால் அல்லது நவகிரகங்களில் சென்று சனிக்கு நீங்கள் அர்ச்சனைகள் செய்தால் அந்த செவ்வாய் தோஷம் விலகும், செவ்வாயால் வருகின்ற பிரச்சனைகள் குறையும், அந்த மனதைரியம் என்பது அதிகரிக்கும், யாரையும் எதையும் சமாளிக்க முடியும் என்ற வைராக்கியம் உங்களுக்கு பிறக்கும். அதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அந்த சனி பகவானுடைய தோஷத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்காக நீங்கள் கண்டிப்பாக முயற்சி எடுக்க வேண்டும். காரணம், ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி ராகுவோடு இணைந்து ஆட்சி பலம் அடைந்து விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால் வருகின்ற அத்தனை வருமானங்களையும் வீண் செலவாக மாற்றுவதற்கு சனி தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக உங்களது பிள்ளைகள் மூலியமாக ஏதேனும் வீண் செலவுகளை ஏற்படுத்த காத்திருக்கின்றார்.
ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் கடனை பெற்று அந்த கடன் மூலியமாக நீங்கள் ஏதாவது ஒரு வகையிலே பிரச்சனையை சந்திக்க வேண்டும் என்ற வகையிலே சனி காத்திருக்கின்றார். அதேபோல் வழக்குகள் சம்பந்தமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் மூலியமாக காவல் நிலையம் வரை சென்று நீங்கள் ஏதேனும் ஒரு வகையிலே வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாக்க சனி காத்து கொண்டிருக்கின்றார். இவைகளெல்லாம் நீங்கள் தீர்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக சனி பகவானுக்கு வழிபாடுகளை செய்ய வேண்டும். சனி சாரம் பெற்ற குரு குரு பகவான் உங்களுக்கு இதுவரை நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து வந்தாலும் சனி குருசாரம் பெற்று குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து வந்ததால் எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் காப்பாற்றப்பட்டு வந்தீர்கள். அதே நேரத்தில் குரு பெயர்ச்சியாகி பத்தாம் இடமான தொழிற்சானத்துக்கு வர இருப்பதால் அதனால் உங்களுக்கு உங்கள் ராசியின் மீது விழுந்து வந்த குரு பார்வை என்பது விலகப் போகின்றது. உங்கள் வாக்குஸ்தானத்திற்கு மட்டும் அந்த குரு பார்வை விழப்போகின்றது. அதே நேரத்தில் சனியின் மீது குரு பார்வை விழப்போகின்றது. இவையெல்லாம் ஒருபுறம் உங்களுக்கு செல்வாக்கை தந்து வந்த குரு கொஞ்சம் பிரச்சனைகளை நீங்கள் மேற்கொண்டு சந்திப்பதற்கான வாய்ப்பை தந்தாலும் குடும்பத்திலே எந்த விதமான பிரச்சனையும் வராமல் குரு பார்த்து கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். தனவரவிலே எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்வதாக குரு காத்து கொண்டிருக்கின்றார். அதனால் உங்களுக்கு பர்சனலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பதினொன்றாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் வீரியமிக்கதாக மாறும். அதனால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து நீங்கள் தைரியமாக இருப்பதற்கு மனதைரியம் மிக அவசியம். அந்த மனதைரியத்தை நீங்கள் நன்றாக வைத்துக் கொள்வதற்கு சனி வழிபாடு அவசியம். இதனை தெரிந்து கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த இனிமையாக இருக்கும். அதே போல தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கின்றது. மாணவ மாணவிகள் கல்வியிலே இந்த மாதம் முழுவதும் மிகுந்த சிறப்போடு படிக்க இருக்கின்றார்கள். குறிப்பாக பதினோராம் தேதிக்கு மேலே நீங்கள் விரும்பிய பாடத்தின் மூலியமாக நல்ல பெயரை நீங்கள் அடையலாம், நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெறலாம். அல்லது படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கின்ற நமது மாணவ செல்வங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அதே போல கன்னிராசிக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்து நாலாம் இடத்தை பார்ப்பதால் திருமணத்தின் மூலியமாக யோகங்கள் கிடைத்து அந்த வரனின் மூலியமாக உங்களுக்கு செல்வங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது, சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. திருமணத்தின் மூலியம் உங்களுக்கு நிறைய ஒரு வண்டி வாகனங்கள் இப்படி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அசையா சொத்துக்களாகவும் அசையும் சொத்துக்களாகவும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த May மாதம் பதினோராம் தேதிக்கு மேலே இருக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல தாய் தாய் தந்தையர் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் மூலியமாகவும் இந்த கன்னிராசி சேர்ந்தவர்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
பிரிந்த தம்பதிகள் கூடுவதற்கு ஒரு அற்புதமான நேரம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து வந்த அந்த திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்புள்ள நேரமாகவும் இந்த May மாதம் விளங்கும். அனைத்து துறையை சார்ந்த தொழில் செய்பவர்கள் நீங்கள் இதுவரை ஒன்றுக்கு இரண்டாக செலவு செய்து நடத்தி வந்த அத்தனை பிரச்சனைகளையும் நீங்கள் இப்பொழுது நல்ல நிலையிலே முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடியவராக இந்த மாதம் அமையப் போகிறது. பதினைந்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சியும் வெற்றியுள்ளதாக இருக்கும். பதினைந்தாம் தேதி வரை நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு சில தடைகள் இருக்கும். ஒன்றுக்கு இரண்டு மடங்கு செலவுகள் இருக்கும். போக்குவரத்திலே சில தொந்தரவுகள் இருக்கும். பணியிலே வேலை செய்கின்ற ஊழியர்கள் நமக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு வகையிலே மனதிலே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது. அவை அனைத்துமே பதினைந்தாம் தேதிக்கு மேலே தலைகீழாக மாறி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். பொறுமை காப்பது உங்களுக்கு நல்லது. வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் ஏதேனும் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் வருகின்ற பதினோராம் தேதி வரை எந்த அவசரமும் பட்டுவிடக்கூடாது. பதினோராம் தேதிக்கு மேலே எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும் என்பதை உணர்த்துகின்றேன். பிள்ளைகளை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தாலும் ஆண்களை பொறுத்தவரை பிள்ளைகள் மூலியமாக செலவினங்களும் கொஞ்சம் எதிர்ப்புகளும், அதாவது தகப்பன் பிள்ளைக்கு இடையிலே கொஞ்சம் மனக்கசப்பான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பெண்களுக்கு உங்களது பிள்ளைகள் மூலியமாக நல்ல ஒரு அற்புதமான ஒரு மனநிறைவை தரக்கூடியதாக உங்களது பிள்ளைகள் உங்களை நடத்துவார்கள், நடந்து கொள்வார்கள். நல்ல வருமானத்தை தந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்கள். இப்படி நல்ல ஒரு விஷயங்களும் பல விஷயங்களிலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த கன்னிராசியை சேர்ந்தவர்கள் இருப்பதால் கவனம் தேவை. நல்ல நிலையிலே குடும்பத்தை செல்வ கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம்.